ஹாய் வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ஆனந்த நாவல் கீதம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே பெல்லைக்கான ப்ரெஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் ஆசை மீறும் நேரமே அத்தியாயம் எட்டு. அவளை பேச விடாமல் அவனே பேசி வைத்தும் விட்டான். இப்போ ஃபோன் பண்ணினது இதை சொல்லத்தானா என்றவளுக்கு ஏனோ ஏமாற்றமாக இருந்தது. ஆனால் அவன் சொன்ன விஷயம் இவளுக்கு புரிந்தது. எதற்காக அவசரப்பட்டு போனில் இரவு பகல் பாராமல் பேசணும்? திருமணத்திற்கு பின் சேர்ந்தே இருக்க போறோம், அப்ப பேசலாமே. அவர் சொன்ன மாதிரி இப்பவே பேசிவிட்டால் ஒருவித கிளர்ச்சி இருக்காது. ஆர்வமாக ஒருத்தரை ஒருத்தர் பார்க்கும் அந்த பார்வையில் இருக்கும் ஆர்வமான தேடலை ரசிக்கணும் என்று அவளும் நினைத்தாள். அதன் பின் இருவரும் பேசிக்கொள்ளவில்லை. திருமண நாளும் வந்தது. தேவமலர் மணப்பெண் அலங்காரத்தில் உண்மையிலேயே தேவதை போல்தான் இருந்தாள். அவளை கண்டவர்கள் அனைவரும், அடடா வசந்தா பொண்ணை பார்த்து தான் மயங்கி போய் நடுத்தர குடும்பம் என்றாலும் பரவாயில்லை என்று பண்ணியிருக்கா என்று பேசினார்கள். திவ்யா அமிர்தா கிட்ட, அக்கா இந்த தேவுக்கு நல்ல அதிர்ஷ்டம் பாரேன், இவ எவ்வளவு அழகா இருக்கா என்றாள். ம், அழகுதான், ஆனால் தேவ் கூட செட்டாவாளா தெரியலை. பார்த்தாலே இவள் போல்டான பெண்ணா தெரிகிறா. நம்ம வீட்டோடு அட்ஜஸ்ட் பண்ணி போயிட்டா பரவாயில்லை, இல்லைன்னா நமக்குத்தான் கஷ்டம் என்றாள் அமிர்தா. நமக்கு என்ன கஷ்டம், தேவ்தான் மாட்டிக்குவான் என்றாள் திவ்யா. தேவ் மணப்பெண் கோலத்தில் தேவமலரை பார்த்தவன் இனிதாக அதிர்ந்தான். என்ன அழகு, அப்படியே தேவமங்கை போல இருக்கிறாள். பெண்ணை பிடிக்கலை என்று சொல்ல வந்தவன் இவளை பார்த்த நிமிடம் அப்படியே மயங்கி போய், அம்மா பெண்ணை பிடிச்சிருக்கா என்று கேட்டதற்கு ஆமா என்று தலையாட்டி விட்டான். பார்த்த நிமிடமே அவனை சுயத்தை இழக்க வைத்தவள் என்று செல்லமாக திட்டினான். தன்னருகே அவள் வருவ வருவ வரும் வரை அவளை வைத்த கண் எடுக்காமல் பார்த்தான். அதை கண்ட ஜெய், அண்ணா அவனை பாருங்க, அப்படியே ஜொல்லு வடிக்கிறான். பைய இப்பவே இப்படி கிறங்கி போய் விட்டான், இனி இவனை கையில் பிடிக்க முடியாதுடா என்றான். ம், இத்தனை அழகான பெண் கிடைத்தால் அப்படித்தான் என்றான் சிவா. ராம் பிரகாஷிற்கு மகன் மருமகளை பார்த்த பார்வையில் நல்ல வேளை பெண்ணை ரொம்ப பிடிச்சிருக்கு, இந்த பெண்ணிற்காகவாவது இவன் வேலைக்கு வந்து விடுவான் என்று நம்பினார். வசந்தா தன் ஆசை கனவு நிறைவேறும் இந்த நிமிடம் எதையோ சாதித்து விட்ட மாதிரி உணர்ந்தார். உமாவதியை பொறுத்தவரை தேவமலர் பணக்கார வீட்டு மருமகளா போனதில் எந்த வருத்தமும் இல்லை, சந்தோஷம்தான். ஏனென்றால் கடை விற்ற பணம் பங்கு பணத்தை அவர்கள் கேட்கலை, அதுவே அவனுக்கு பெரிய சந்தோஷம். ஜீவமலர் தங்கைக்கு திருமணமாகிவிட்டால் தன்னுடைய ஒரு கடமை முடிந்தது. மேலும் நல்ல வசதியான குடும்பம், தன்னை போல் கஷ்டப்பட வேண்டிய அவசியம் இல்லை. காதலித்து விட்டு இப்போ ஊருக்காக அவன் செய்யும் அத்தனையையும் பொறுத்து போக வேண்டி இருக்கு. சாமர்த்தியம் இல்லாதவன்.
சரி, தனக்குத்தான் தொழில் சரியா வரலையே, எங்கேயாவது நல்ல வேலையா பார்க்க வேண்டியது தானே. அதுவும் முடியாது. வேலை செய்ய உடம்பு வணங்காது. சொந்த தொழிலில் சாமர்த்தியமும் உழைப்பும் இருக்கணும். இவனிடம் ரெண்டுமே இல்லை. சும்மா எங்க ஆத்துக்காரரும் கச்சேரிக்கு போறார் என்று போகும் தேங்காய் மூடி வாங்கும் ஆள் இவர். இவருக்காக நான் என் அம்மா அப்பா எனக்கு கொடுத்ததை இழந்து நிற்கிறேன். கடை பணத்தை விழுங்கியது போல் அம்மா அப்பா சின்ன மகளுக்கு சேர்த்து வைத்த நகைகளை அமுக்க பார்த்தான் பார்த்தான். ஜீவமலர் சுதாரித்து லாக்கர் சாவியை மறைத்து விட்டாள். மேலும் லாக்கரை தங்கை பெயருக்கு மாற்றிவிட்டாள். தேவமலரின் நகையை அவளுக்கே கொடுத்து விட்டாள். மேலும் தங்கைக்கு செய்ய வேண்டிய சீர்வரிசைகளையும் முடிந்த அளவு வாங்கி கொடுத்தாள். தேவமலர் கூட வேண்டாம்கா, சிரமப்படாதே என்றாள். இல்லைடி, செய்ய வேண்டியதை அப்பப்ப செய்துவிடணும் என்று செய்தாள். குழந்தைகள் பிறந்தால் தேவைப்படும் என்று ஐந்து பவுன் நகையை வைத்துக்கொண்டு ஐம்பது பவுன் நகையை தங்கைக்கு கொடுத்து விட்டாள். இதோ மங்கள இசை முழங்க தேவ் தேவமலருக்கு மூன்று முடிச்சு போட்டு தன் உடையை தன் உடைமையாக்கி கொண்டான். தங்கை நிம்மதியா சந்தோஷமா வாழணும் என்று ஜீவமலர் வேண்டிக் கொண்டாள். ஒரு வழியாக சடங்கு சம்பிரதாயம் முடிந்து பெண்ணும் மாப்பிள்ளையும் ரிசப்ஷனுக்கு ஜோடியாக நின்றார்கள். தனியாக அன்று மாலையே தனியாக அன்று மாலையோ இல்லை முதல் நாளோ ரிசப்ஷன் வைப்பதுதான் வழக்கம். ஆனால் தேவிற்கு இந்த தொழிலதிபர்கள் யாரையும் தெரியாது. அவர்கள் வந்தாலும் இவனுக்காக வரமாட்டார்கள். அப்பாவுக்கும் அண்ணன்களுக்காகவும் தான் வருவார்கள். அவர்கள் அலப்பறையை கேட்க பிடிக்காமல் ரிசப்ஷனே வேண்டாம் என்று சொல்லிவிட்டான். அதனால் இப்போது உறவினர்களுக்காக பொண்ணு மாப்பிள்ளை மேடையில் நிற்க மணமக்களை வாழ்த்த வந்தார்கள். தேவின் நண்பர்கள் கூட்டம் ஆண் பெண் வித்தியாசம் இல்லாமல் வந்தவர்கள் கேட்ட முதல் கேள்வி, எங்கேடா பிடித்த இந்த தேவதையை என்றுதான். தேவின் முகம் கொள்ளா புன்னகையை பார்த்தவர்கள், நீ எப்பவுமே அதிர்ஷ்டக்காரன் தாண்டா என்று சீண்டினார்கள். தேவமலர் அதை கேட்டு முகம் சிவந்து போனாள். அவள் தோழிகள் அனைவரும் கேட்டது, நல்ல பெரிய இடமா உனக்கு கிடைச்சிருக்கு, அதிர்ஷ்டசாலிதான், இவ்வளவு பெரிய பணக்கார தொழில் குடும்பம் யாருக்கு கிடைக்கும், உன் கணவரும் ரொம்ப அழகா மேன்லியா இருக்கார், ரெண்டு பேரும் மே மேட் ஃபார் ஈச் அதர் என்று பாராட்ட உச்சி குளிர்ந்து போனது அவளுக்கு. இதையெல்லாம் நினைத்து பார்த்து ஒரு நாள் வேதனைப்படுவாள் என்று யாராவது அவகிட்ட இப்ப சொன்னா அவள் அவர்களை கண்ணாலேயே எரித்து விடுவாள். பின்னாளில் வரப்போவதை நாம தெரிந்து கொண்டால் நிகழ்கால சந்தோஷம் என்பதே நமக்கு இல்லாமல் போய்விடுமே. நல்ல வேளை கடவுள் அதை நமக்கு கொடுக்கலை. முக்காலமும் உணர்ந்த ஞானிகள் இருக்கிறார்கள். ஆனால் அவர்களுக்குத்தான் இலக்க எதுவும் இல்லையே. மகிழ்ச்சி, துன்பம், துக்கம், அழுகை, கோபம் இப்படி எந்த உணர்ச்சியும் இல்லாதவர்கள் அவர்கள். அதனால் நாளை, நேற்று, இன்று என்பதெல்லாம் அவர்களை ஒன்றுமே செய்வது இல்லை. ஆனால் நாம் அப்படி இல்லையே. நமக்கு எல்லா உணர்வுகளும் இருக்கு.
ரிசப்ஷன் நல்லபடியாக முடிந்து பொண்ணு மாப்பிள்ளை தேவமலரின் அம்மா வீட்டுக்கு சென்றார்கள். ஆம், அவளுக்கு முறைக்காக அவ முறைக்காக கூட அவள் அக்கா வீடு செல்ல இஷ்டம் இல்லை. தனக்கு என்று வீடு இருக்கும்போது எதற்காக அங்கே போக வேண்டும் என்று குடியிருப்பவர்களிடம் சொல்லிவிட்டு அங்கேதான் சென்று வந்தார்கள். மாலை நேரம் பெண்ணை கூட்டி வந்து சீர்வரிசைகளுடன் மாப்பிள்ளை வீட்டில் விட்டு சென்றார்கள். என்னதான் தைரியமான பெண் என்றாலும் அக்காவை பிரிந்த நிமிடம் தேவமலருக்கு கண் கலங்கிவிட்டது. அம்மா அப்பா இருந்தவரை அவள் அவர்களின் செல்ல மகள். பாசத்தோடும் பரிவோடும் வளர்ந்ததால் கஷ்டம் தெரியாமல் இருந்தாள். ஓரளவு மன வருத்தம், கவலை இதெல்லாம் தாய் தந்தை இறந்த இந்த இரண்டு வருடத்தில்தான். அக்கா என்ற உறவையும் விட்டு முன்பின் தெரியாத ஒருத்தரோடு வாழ வந்த இந்த நிமிடம் கணவன் என்ற ஊன்றுகோல் தான் அவளிடம் இருந்தது. அவள் அவனை வெறும் ஊன்றுகோலாக நினைக்கவில்லை, தன்னை சுமக்கும் மலையாக எண்ணினாள். அவன் மட்டுமே இப்போது அவளுடைய உலகம் என்று நம்பினாள். அவளுக்குள்ளும் பயம் இருந்தது. பொதுவாகவே பெரிய பணக்கார வீடுகளின் பழக்க வழக்கம் வேறாக இருக்கும். அவள் நடுத்தர குடும்பத்தை சேர்ந்தவள். அதனால் கண்டிப்பா அந்தஸ்து வித்தியாசம் பார்க்கத்தான் செய்வார்கள் என்று தெரியும். அமிர்தாவும் திவ்யாவும் தேவமலரை அலங்காரம் செய்து இரவு அவன் அறைக்குள் அனுப்பினார்கள். தேவ் மெத்தையில் படுத்தபடி போன் பார்த்து கொண்டு இருந்தான். அவள் உள்ளே நுழையவும் வா மலர் என்றான். அவளும் அவன் அருகே வந்து அமர்ந்தவள் அவனை பார்க்க அவள் கைப்பிடித்து விரல்களை வருடினான். நீ ரொம்ப ரொம்ப அழகா இருக்காய் என்றான். நீங்களும் தான் என்றாள். இப்படி சும்மா ஸ்வீட் நத்திங்ஸ் என்பார்களே, அப்படித்தான் பேசினார்கள். பிறகு தேவ் தன்னவளை இழுத்து தன் கைகளுக்குள் கொண்டு வந்தவன் அவள் காதோறும் குனிந்து மெல்ல அவள் செவிமடல் வருடி I love you மலர் என்றான். மெல்ல மெல்ல இருவரும் தங்களை மறந்து ஒருவரில் ஒருவர் தேடத் தொடங்கினார்கள். அவர்களின் இளமை தேடல் அவர்களின் உணர்வுகளுக்கு வடிகால் வடிகாலானது. மறுநாள் காலை தேவமலர் எழுந்ததே லேட் தான். எழுந்தவள் குளித்து உடைமாற்றி கீழே வந்தாள். மாமியார்தான் பூஜை அறையில் இருந்தார். அங்கே வந்தவள் உதவி செய்யவா அத்தை என்றாள். ம் மாமா என்றார். பிறகு மாமியாருடன் பூஜை செய்தபோது மாமனார் வந்துதான் தீபம் காட்டினார். கும்பிட்டு வெளியே வந்தார்கள். யாரும் எழுந்து வரலையா என்று மாமனார் கேட்க, நேற்று அசதி அதுதான் போல என்றார். பிறகு பேத்திகள் எழுந்து வர அவர்களுக்கு சத்துமாவு கஞ்சி ஆற்றி கொடுத்தார். காப்பி வந்தது. தேவமலரும் குடித்துவிட்டு கணவனுக்கு காப்பி எடுத்துக்கொண்டு போனாள். அவள் கணவன் காலை பத்து மணி வரை தூங்குவான் என்று அவளுக்கு தெரியாதே. கீழே மாமனார் மாமியார் ஒருவருக்கொருவர் பார்த்து கொண்டார்கள். மருமகள் வந்து மகனை திருத்தி கொண்டு வருவாளா என்று. அது என்ன சாமர்த்தியமோ.
இருபத்தாறு வருடம் வளர்த்த தாய் தகப்பனால் மகனிடம் கொண்டு வர முடியாத மாற்றத்தை இடையில் வந்த மருமகளால் எப்படி கொண்டு வர முடியும்? அது எப்படி மனைவி சொன்னவுடன் கேட்பார்கள் கேட்பார்கள் என்று இந்த முட்டாள்தனத்தை படித்த பெண்கள் முதல் பாமர பெண்கள் வரை நம்புகிறார்கள். அப்படித்தான் இதோ வசந்தாவும் தொழிலில் கொடிகட்டி பறக்கும் ராம் பிரகாஷும் நினைக்கிறார்கள். அவர்கள் நினைப்பது நடக்குமா தெரியலை. காலதேவன் என்ன கணக்கு வைத்திருக்கிறானோ யாருக்கு தெரியும்? மாடிப்படி ஏறி தங்களின் அறைக்குள் நுழைந்த தேவமலர் இடைவரை பெட்ஷீட் போர்த்தி படுத்திருந்த கணவனை பார்த்தாள். அழகான கம்பீரமான ஆண். ஆனால் அவன் முகத்தில் எந்த கவலையும் இன்றி குழந்தை போல் தூங்கினான். எந்த கவலையும் இன்றி தூங்கினான். அவன் முடி கோதி அவள் அவனை எழுப்ப அவனுக்கு இது நடுராத்திரி என்று அவளுக்கு தெரியலை. அவள் அவன் முன் குனிந்து நெற்றியில் முத்தமிட்டு அவன் தலை கோத அடுத்த நிமிடம் அவள் அவன் அருகே கிடந்தாள். அச்சோ விடுங்க தேவ் விடுங்க என்று பதறியவள் அடுத்து பேச அவன் விட்டால்தானே. அவன் இதழ்கள் அவள் இதழ்களை கவ்விக்கொள்ள அவ்வளவுதான். அடுத்த இரண்டு மணி நேரம் போர்வைக்குள் பூவும் புயலும் போராடியது. அடுத்து அவர்கள் கண் விழித்த போது மணி பதினொன்று. அச்சோ என்னங்க ஏன் இப்படி பண்ணினீங்க? நான் காலையிலேயே குளிச்சு சாமி கும்பிட்டுட்டு வந்து உங்களை எழுப்பினா நீங்கள் என்னை இப்படி பண்ணிட்டீங்க, போச்சு, அத்தை என்ன நினைப்பாங்க என்று அவள் சொல்ல, விடு அம்மா ஒன்றும் சொல்ல மாட்டாங்க என்றவன் அவளை அள்ளிக்கொண்டு பாத்ரூமிற்குள் சென்றார்.